Virudhachalam அருகே திருநங்கையை கொலை செய்துவிட்டு சடலத்தை காட்டுப்பகுதியில் வீசிவிட்டு தப்ப முயன்ற கும்பல் சிக்கியுள்ளது. இன்ஸ்டா ரீல்ஸ் வீடியோ மூலம் பிரபலமான திருநங்கை கொலை செய்யப்பட்டதன் பின்னணி என்ன? கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலையம் அருகாமையில் உள்ள காப்புக்காட்டில் சடலம் ஒன்று கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற கருவேப்பிலங்குறிச்சி காவல்துறையினர் சடலமாக கிடந்த திருநங்கை உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்த திருநங்கையின் வயிறு மற்றும் கைகளில் காயங்கள் இருந்ததாலும் காட்டுப் பகுதியில் சடலம் கிடந்ததாலும் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை செய்தனர். விசாரணையில் உயிரிழந்த திருநங்கையின் பெயர் யூஜின் வில்லியம் ஜோசப் என்ற 31 வயது சுருதி என்றும், தஞ்சாவூரைச் சேர்ந்த இவர் வீட்டை விட்டு வெளியேறி சில ஆண்டுகளாகிவிட்டதும் தெரிய வந்தது. திருநங்கை சுருதி விருதாச்சலம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி வந்துள்ளார். இவர் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் நாள்தோறும் குடித்துவிட்டு அட்ராசிட்டியில் ஈடுபடுவார் என்று கூறப்படுகிறது. இரு தினங்களுக்கு முன்னர் விருதாச்சலம் மார்க்கெட் கமிட்டிக்கு எதிரே உள்ள மக்பூல் ஷெரீப் என்ற தனது நண்பர் வீட்டிற்கு சென்றதும் அங்கிருந்து ஒரு ஆட்டோவில் சிலர் ஏற்றிச் சென்றதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. போலீசார் அந்த ஆட்டோ ஓட்டுநரை பிடித்து விசாரித்த போது திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. மக்பூல் ஷெரீப் அறைக்கு சென்ற திருநங்கை ஸ்ருதி அங்கு தங்கிக் கொள்வதாக கூறியுள்ளார். அதற்கு அவர் மறுக்கவே இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மக்பூல் ஷெரீப் அவரது நண்பரான பூக்கடை சேகர் என்பவருக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்ததன் பேரில் பூக்கடை சேகர் மற்றும் அவருடன் நிரோஷா, மாயா, மறிக்கொழுந்து, சிவபெருமாள் ஆகிய 4 திருநங்கைகளும் சம்பந்தப்பட்ட மக்பூல் ஷெரீப் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது ஸ்ருதிக்கும் சக திருநங்கைகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறி அனைவரும் சேர்ந்து திருநங்கை ஸ்ருதியை அடித்தே கொன்றது விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் ஆட்டோ ஓட்டுநரான கோபாலகிருஷ்ணனுக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு வரவழைத்துள்ளனர். ஆட்டோ வந்ததும் உயிரிழந்த திருநங்கையின் உடலை போர்வை மூலமாக சுற்றி அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று கூறியுள்ளனர். ஆட்டோ அரசு மருத்துவமனை நோக்கி சென்று கொண்டிருந்தபோது மருத்துவமனைக்கு சென்றால் மாட்டிக்கொள்வோம் என அச்சப்பட்டவர்கள் வேடப்பர் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என கூறியுள்ளனர். அங்கு சடலத்தை வீசிவிட்டு தப்ப திட்டமிட்டுள்ளனர். அதன்படி ஆட்டோ ஓட்டுநரும் சடலத்துடன் வேடப்பர் கோயில் நோக்கி சென்றுள்ளார். அங்கு கூட்டம் இருக்கும், அதனால் பிடிபட்டு விடுவோம் என பயந்தவர்கள் கருவேப்பிலங்குறிச்சி போகச் சொல்லியுள்ளனர். ஓட்டுநரும் ஆட்டோவை கருவேப்பிலங்குறிச்சி நோக்கி ஓட்டிச் சென்றபோது திடீரென ஆட்டோவை நிறுத்தச் சொல்லி போர்வையில் சுற்றப்பட்டிருந்த திருநங்கையின் உடலை சாலையோரத்தில் இருந்த காப்புக்காட்டில் தூக்கி போட்டுவிட்டு மீண்டும் ஆட்டோவிலேயே அங்கிருந்து தப்பித்துள்ளனர்.
திருநங்கை கொலை செய்யப்பட்டதை மறைக்க முயற்சித்த ஆட்டோ ஓட்டுநர் உட்பட 6 பேரையும் கைது செய்த போலீசார் வழக்கு பதிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் முக்கிய குற்றவாளியான பூக்கடை சேகர் தலைமறைவாகிவிட்டதால் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். திருநங்கையை அடித்து கொன்று காப்பு காட்டில் வீசிவிட்டு சென்ற சம்பவம் விருதாச்சலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.